வந்து கூடுதலாக கடை தொழில் செய்கிறாங்களாம்.
ஓ, அது வந்து கடல் தொழில் செய்கிற இடம் பார்த்தா ஃபுல்லாக வந்து எல்லாம் இந்த நேரம் வந்து எல்லாம் இழுத்து போட்டாச்சு.
இன்றைக்கெல்லாம் சரியான பாதிப்பு இழுத்து போட்டாச்சு.
எதுவுமே அரசாங்கம் செய்யலை. அப்படி இருக்கக்குள்ள உண்மையாக சாப்பாட்டுக்கு சரியான கஷ்டம்தான்.
ஸோ அப்போ உண்மையிலே ஒரு போகிற சம்பவம்னான்னு சொல்லலாம். அந்த சாப்பாடு இப்போ வந்து இவ்வளோ தூரம்
அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரகீதன்.
நான் நினச்சியா
ஓகே, நாங்கள் எங்கே நிற்கிறோம் இன்றைக்கு?
எங்களை விட்டு கேட்டுக்கல.
என்னை விட்டு கேட்டுக்கா நிற்கிறோம். நல்ல வடிவாக இருக்குது.
ம் பச்சை பச்சை புல்லு பூண்டு.
முதல்ல நான் நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல கூட இந்த கடவுள் உங்களை இருத்திருக்க
ஸோ அப்போ பெரிய ஒரு ஆசீர்வாதம்.
பெரிய ஒரு சமாதானம் என்ன.
ஸோ அப்பா சொல்ல வார்த்தை இல்லை.
இப்போ சமாதானத்தை பற்றி சொல்லுங்க அப்போ.
என்னென்னு சொல்கிறது, சந்தோஷமா இருக்கு இந்த வீட்டில் வந்தது. நல்லா அயல் சோழி சொல்லி இல்லாதது எல்லா சௌரங்களும் வந்து போறீங்கள்.
மூன்று கோப்பை சாப்பிடலாம்.
உண்மையில அதுதான் நானும் ஒரு பக்கம் யோசிக்கிறேன். என்ன நான் எல்லாம் பெருசா அங்கே இருக்க பெருசா இங்கே வார அங்கே வரக்கூடாது.
நான் அந்த வீட்டில் இருக்க எனக்கு ஒரு சமாதானம் இல்லையா, நான் மெயினாக சொல்ல போகிறேன்.
என்ன அதான் என்ன சொல்லுங்க சமாதானம். கூடுதலாக நான் அடிக்கிற வந்து கூட சமாதானம் எனக்கு ஏண்டே
ஓ உண்மையா இன்றைக்கெல்லாம் யோசிச்சேன், எங்கே அண்ணா காணையிலேயே காணையிலேன்னு யோசிச்சேன்.
இல்லை, நான் அங்கே இருக்க வார இல்லை தான். எனக்கு இப்போ இது எனக்கு ரோட்டில் பக்கம் எங்கட எடுத்தால் திரும்பினோன்னு ஒரு வேலை வருது இங்கே.
கொஞ்சம் தூரம் தானே.
ம்.
அது நான் அங்கே தூரம் தானே வார இல்லை. அப்போ நானும் கொஞ்சம் வேற எனக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கிறேன். உங்களுக்கும் எப்படி இருக்கு?
உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்றது, காசு பணம்
ஆ
ஒரு நாள் வராட்டே ஒரு பஞ்சு மாதிரி.
சந்தோஷமா இருக்கு.
ஆ வேலை ஒரு பைக் ஒரு மேலே பெரிய ஒரு சமாதானமே உங்களுக்கு காணக்கூடிய மாதிரி இருக்குது அப்படி.
ம்
ஆ ம்
உண்மைதான். பெரிய அளவில் மனசளவில் சந்தோஷமா இருக்கிறேன்.
சந்தோஷமா இருக்கு உண்மையில.
ஓ காசு பணம்ங்கிறத விட மன ரீதியாக நல்ல ஒரு
அதான் முக்கியம் தேவை, சந்தோஷம் மட்டும். ஆ
அர்ஜுன்.
சந்தோஷமா இருக்கிறேன். அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும்.
அதுதான் உண்மையில அது கட்டாயம் தேவை.
ம்
சந்தோஷமா இருந்துட்டால் எல்லாம் எல்லாம் வந்து கூட கிடைக்குமே.
கூட கிடைக்கும்.
சந்தோஷம் தான் பெரிய முக தேவை எல்லாத்துலேயும்.
ம்
ம் சரி, அப்போ என்ன கட்டம் என்றால் இந்த வீடியோவில் என்ன?
அவ இன்றைக்கு வீடியோ வந்து மாறி தான் வரப்போ சொன்னாலேன்னு
ஓ, அப்போ அது வந்து அப்புறம் நாங்கள் முடியல சொல்லுவோம்.
அது நான் அப்புறம் அந்த அக்காவோட கதைக்கிறேன் பர்சனலாக.
ஓமோ ஓ
அப்போ இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொன்னால், கனடாவில் இருக்கிற அக்கா, நான் அவளோட பேர் சொல்ல நான் விரும்பலை.
அவள் கனடாவில் இருக்கிறா.
அக்கா வந்து கனடா.
ஆ
அவாண்ட சின்னம்மா வந்து எந்த இடம், மலேசியா.
மலேசியாவில் இருக்கிறவா?
மலேசியா சரோஜினின்றது அவாண்ட சின்னம்மா.
ஆ என்ன விளக்கங்களை சொல்லுங்க நீங்கள்.
அப்போ எனி டைம் வந்து அக்கா சொல்லுவா என்னன்னு சொன்னால், தன்னை சின்னலேருந்து வளர்த்து ஒரு நிலைக்கு கொண்டு வந்தது ஃபுல்லாக தன்னை சின்னம்மா தானாம்.
ஆ
அப்போ சின்னம்மான்னு சொன்னால் நல்ல விருப்பம் அந்த அக்காவுக்கு.
ஆ
அப்போ அவ சின்னம்மா வந்து இறந்து ரெண்டு வருஷம். அப்போ ரெண்டாவது வருட ஆண்டு நினைவு நாள் வந்து வார மாதம்தான் வருது.
ஆ ஆ
அப்போ அதுக்கு வந்து ஒரு அன்பளிப்பாக அந்த கஷ்டப்பட்டாக்கள் ஒரு சாப்பாடு ஏதாவது செய்யணுமென்றது நான் அக்காட மனப்பான்மை.
ஆ இப்போ இப்போ அவையிலும் அந்த வீடியோவில் கூடுதலாக பார்த்துருப்பேன். இந்த நேரம் இந்த வெள்ளத்தால் நிறைய பேர் மழை வெள்ளங்களால் பாதிக்கப்பட்டு நிறைய மக்கள் வந்து சாப்பாட்டு கஷ்டப்படணுமே.
ஓ கஷ்டப்படினமோ.
அப்போ இந்த நேரம் அந்த அம்மா முடிவெடுத்துருக்கா கூட இப்படி நேரம் நீங்கள் சாப்பாட்டை கொண்டு கொடுங்க.
ஓ அப்போ அந்த அக்கா சொன்னாங்கன்னா வார மாதம் கொடுக்குறன்ற விட இப்போ அந்த வெள்ளத்திலால பாதிக்கப்பட்டாங்க நிறைய பேர் இருக்கிறாங்களா, அப்போ கொடுக்குற விட இப்போ கொடுக்குறான்னு சொல்லி எனக்கு புண்ணியமாக தோணுது.
அதுதான்.
அப்போ நாங்கள் இப்பயும் அதை செய்வோம்னு சொல்லி உண்மையிலே என்னோட கொஞ்சம் பணம் அனுப்பியிருந்தாங்க. அப்போ அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் சாப்பாடு கட்டி கொண்டு போகிறோம்,
அப்போ நாங்கள் அந்த சாப்பாடு தான் இன்றைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மக்கள் வந்து அவ்வளோ ஒரு நாங்கள் சாப்பாடு கொடுக்க போகிறதுல விட அந்த மக்கள் வந்து எவ்வளோ ஒரு தாகத்தோடு இருக்கிறாங்க.
பார்க்க போகிறோமா.
என்னைக்கு வந்து தெரியாது மேலே ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இந்த நேரம் இந்த வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏனென்றால் வேலை இல்லை முக்கியமாக.
வேலையில் மெயினாக தான்
மெயினாக வந்து மேலே நம்முடைய யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் கூலி தொழில், மேசன் வேலை, கடல் தொழில், மற்ற விவசாயம்ன்றது கட்டாயம் ஒரு மூன்று தொழிலும் வந்து மெயினாக செய்கிறது.
கடல் தொழில்.
அப்போ இந்த நேரம் வந்து அது முடங்கிருக்கு.
அதை விட இப்போ நாங்கள் சாப்பாடு கூப்பிட்ற கிராமம் வந்து கூடுதலாக கடல் தொழில் செய்கிறாங்கலாம்.
ஓ அது வந்து கடல் தொழில் செய்கிற இடம் பார்த்தா ஃபுல்லாக வந்து எல்லாம் இந்த நேரம் வந்து எல்லாம் இழுத்து போட்டாச்சு.
இன்றைக்கெல்லாம் சரியான பாதிப்பு. இழுத்து போட்டாச்சு.
தொழிலெல்லாம் வந்து போட்டெல்லாம் இழுத்து தொழிலெல்லாம் அப்படின்னு தை மாதம் தான் இறக்குவாங்களே.
தாயெல்லாம் அது பூசத்தோட தான் நாலு வேலை வளைப்பாங்களே.
ஓ
அது மட்டும் கொஞ்சம் கஷ்டம் தானே. என்னப்பா
ஸோ அப்போ அந்த அம்மா கூட இந்த நேரம் எடுத்த முடிவு அது நல்லதுன்னு.
நல்லது, உண்மையில நல்லது.
என்ன இந்த நேரம் அவ சாப்பாடு கொண்டு முடிவு எடுத்தது அது நல்லது. அப்போ நாங்கள் இந்த நாள் அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன ஆ
அப்படி இருந்தா ஒரு பெரிய கிராமம் தானே அந்த கிராமம் வந்து ஆக்கள் கூடிய இடமல்லோ.
முன்னாடி அம்மாட ஆத்மா சாந்தி.
இடம் மாக்கள் கூடின இடம் என்ன.
ம்
ஓ அங்கே வந்து சொன்னாங்களேண்டா நம்ம அந்த என்னோட தொடர்பு கொண்டு காய்ச்சவர்
பொறுப்பான ஒரு ஆள்.
ஓ
பொறுப்பாளரோட முந்நூற்றி எண்பது பேர் இருக்கிறாங்களாம் அங்கே.
அந்த ஒரு கிராமத்தில்
அந்த இதில் வந்து இப்போ இந்த அந்த அந்த கிராமத்தில் அந்த எல்லாம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிறைய இடங்கள்ல வெள்ளம் நிற்கிறண்டு அந்த இடங்கள் எல்லாம் இப்போ ஒரு இடத்துல ரெண்டு ஒரு வீடு ஒரு தட்டு வீடுகளையும் சமையல் இல்லை. இப்போ இப்போ ஒரு கொஞ்சம் காலமாக இந்த வெள்ளம் நிற்கிற காலத்துலேருந்து சமையல் இல்லை.
சமையல் இல்லையா? ம்
அப்போ அவங்களுக்கு வந்து இந்த சாப்பாடு எல்லாம் அப்படி தான் யார் யாரெல்லாம் கொண்டு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அதான் சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு.
சாப்பாடு
நான் அன்னைக்குள்ள அங்கே ஒன்று கொடுக்க சாப்பாடு கொடுக்க சொன்னாங்களே என்ன, எங்களுக்கு காலையில் பான் வரும், சில நேரத்தில் மதியம் கூட பான் வரும், என்ன ஹவுஸ் வரும்.
பான் வரும், மற்ற அவுசு, மற்றது டைம் எல்லாம் பிந்தி வருமாம. என்ன மதியம்னு சொன்னால் நாலு மணி பின்னேற டைமும் வரும் கொடுப்பாங்க.
ஓ எல்லாரும் வந்து இந்த டைமுகளை கொண்டு சாப்பாடை கொடுப்பாங்க, அதை வச்சுக்கிட்டு அப்படி சாப்பிடுவேணுமே.
சாப்பிடுவாங்க.
பிஸ்கெட் கூட சாப்பிட்டு இருந்தேன் மேம்.
ஓ உண்மையில் அப்படியான நேரத்தில் இந்த நேரத்தில் கூட அந்த அம்மா ஒரு அவன் நினைவு ஆண்டு வந்தப்போ இருந்தாலும் இந்த
ம்
ஓ எனக்கு அதான் அதில் பிடிச்ச முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த ஆண்டு தான் அவன் பார்க்காட்டாலும் உண்மையிலே அந்த இப்போதைய சூழ்நிலைக்கு இப்போ கொடுத்தா புண்ணியம் பண்ணது.
நாட்களில்
இந்த டைமில் வந்து உண்மை உதவி செஞ்சுக்கிற அக்கா வந்து உண்மையில அது
அதான் ஆண்டு வந்து எங்கேயோ இருக்குண்ணே அதுக்குள்ள இருந்து இப்போ அதுக்கு கொடுக்குறவனை விட இது கொடுக்க பெரிய ஒரு புண்ணியம் தானே.
அது
பெரிய நல்ல சந்தோஷம் உண்மைதான்.
புண்ணியம். அப்போ பெரிய ஒரு சந்தோஷம் உங்களுக்கும் அந்த ஆத்மா சாந்தி, அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் என்று நாங்களும் நம்முடைய கடவுளை வேண்டிக் கொண்டு சாப்பாட்டு பகுதிக்கு போவோமே.
சாந்தி அடைய நாங்களும் இறைவனை பிரார்த்திப்போம். சாப்பாட்டு பகுதிக்கு போவோம்.
என்ன ஸோ அதுக்கு முன்னமாக நம்முடைய சேனலில் யாராவது புதுசாக வருவீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணினா எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்குன்னு சொல்லிக்கொண்டு வாங்க நாங்கள் வீடியோக்கெல்லாம் போகலாமே.
ம்
பேர் முதல் ஆறு மாதம் மறியல், திருப்பி ஆறு மாதம் உழுவு போட்டுட்டாங்க.
ஆ
என்ன சரியான கஷ்டம் தெரியும் மக்கள் உதுப்பில் வந்துட்டேன்.
ஆட ஆ வந்து நீ வீட்டுக்கு வாங்க சாப்பாடு.
சரியான கஷ்டம். அங்கே அந்த அவைய எடுத்த ஊதிப்பில் வந்து நான்
ஆ சாப்பாடெல்லாம் போய் கொண்டு பாருங்க வா.
கொஞ்சம் கஷ்டம் தான். திருப்பி ஆறு மாதம் முதல் ஆறு மாதம் உள்ளுக்கு வந்து வந்தது.
ரைட் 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 வாங்க அண்ணா, வாங்க அண்ணா, வாங்க
ஓ
திருப்பி ஆறு மாதம் போட்டாங்க.
அது ஓடு
ஒவ்வொன்றையும் கொடுக்க சொல்லியிருக்கேன் ஐயா.
எடுத்துக்கிட்டா எடுங்க இங்கே இருக்கும்
கேட்காதீங்க.
சாப்பாடுக்கு நிறைய ஜனங்கள்
ஏழு பேர் இருந்தாலும் ஒன்று
ஆள் கொண்டு வந்ததா கொண்டே சாப்பாடு தான்.
நீங்க கொடுங்க, நீங்க கொடுங்க ஐயா. ஒவ்வொன்று தான் கொடுங்க, ஒவ்வொன்று தான் கொடுங்க. ஒவ்வொரு நேரக்கும் ஒவ்வொன்று தான்.
எல்லாம் தயவு செய்து
வாங்க வாங்க வாங்க
அறுபது சாப்பாடு நான் காணாது.
இல்ல இன்னும் ரெண்டு வாங்க வாங்க தயவு செய்து எல்லாரும் இல்லை எல்லாரும்
இதுதான்
சத்தம் போடாங்க
நாற்பது
மற்றாக்களை மரவணும் தயவு செய்து.
அக்கா
வாங்க வாங்க வாங்க
வாங்க பதில வாங்க சாப்பாடு
ஒவ்வொன்று ஒவ்வொன்று வாங்க வாங்க. சாப்பாடு வாங்க இல்லை நீங்க சாப்பாடு வாங்க இல்லை வேணாம் சாப்பாடு சாப்பாடு வாங்க சாப்பாடு வாங்கி கொண்டு பதிவு சரியா? சாப்பாடு
நிறைய பேர் ஆக நிற்கிறவன் காணாது உங்களோட சாப்பாடு.
ஐயா ஐயா தயவு செய்து ஒவ்வொன்று வாராக கொஞ்ச நேரம் வச்சு கொடுக்கணும். கொஞ்ச நேரம் வச்சு கொடுக்கணும். பதிவு வாங்க பதிவு வாங்க. தயவு செய்து ஒவ்வொன்று வாங்குவோம்.
வேண்டி யாருக்கும் கொடுக்க வேற யாருக்கும்
ஆக்கள் இப்ப எல்லாம்
சென்டர் இது எடுக்க சொல்லி பெரிய பிரச்சனை கொண்டு எடுத்து போட்டது. அந்த அவங்க கொடுத்தா சரி எப்படி வந்தோம்.
என்னண்டு?
இங்கே வந்த மகன் தான் தங்கச்சி தான்
வீடியோ
மது
சாப்பாடு இருக்குடா அது
அக்காக்கள் சாப்பாடு வேண்டும்.
ரவி ஆட சொல்றேன் போறா சங்க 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 பத்தி கொண்ட தீபாவளி கொடுத்து விட்டுருவேன்.
அரே சாப்பாடு
நிற்கிறாக்களை கொடுத்து முடிஞ்சிருங்க சாப்பாடு.
வாங்க வாங்க சாப்பாடு அக்கா வாங்க. அம்மா அம்மா ஒவ்வொரு நாள் சொல்ல சொல்லி எல்லாரும் வந்து வாங்க.
நாற்பதாயிரம் வந்து
தயவு செய்து குரலைக்காங்க.
எல்லாருக்கும் ஒன்றா ஒரு கொடுத்து எல்லாருக்கும் நாங்க எல்லாரும் குடும்ப வண்டியிலே வந்து சும்மா வந்த நான் தான் பொறுப்பேற்கிறேன்.
யார் என்ன விளக்கத்தை காய்ச்சி
நீங்கள் நான் பொறுப்படுத்த பேச வேண்டியதா?
யாருடைய பேர் என்ன?
ஆனா எதுக்கு நான் பொறுப்பு?
கனடாவில் இருக்கிற
கடவுள் மேல சத்தியம் சார்.
எல்லாம் உண்டு.
சொந்த பந்தம் ஒன்று எல்லாருக்கும் ஒன்று வந்தா இந்த முடிஞ்சு
சின்னம்மா ரெண்டாவது நினைவு நாள்
நினைவு
முடிஞ்சு
இந்த சாப்பாடு
சாப்பாடு முடிஞ்சு. இந்த உங்களுக்கு
சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டா இப்போ இந்த அண்ணன் இந்த ஆர்டர் பண்ணி தான் ஆளோட வந்து காய்ச்சி தான் கொடுத்துனாங்க. இப்போ இந்த யாருக்கு என்ன மாதிரி கொடுத்த சாப்பாடு
கனடாவில் இருக்கிற ஒரு அக்கான்னு சின்னம்மாவினுடைய நினைவு நாள், அதாவது ரெண்டாவது நினைவு நாளை முன்னிட்டு அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க சொல்லி அக்கா சொல்லியிருந்தாங்க. அப்போ அது
இந்த நிறைய ஆட்கள் இருக்கிறாங்களே இங்கே.
ஆமாண்ணா, இங்கே வந்து முந்நூற்றி எண்பது குடும்பம் இருக்கு.
நாங்கள் கொண்டு வந்தாங்களா சாப்பாடு தானே என்ன? ஆனால் பார்த்தால் ஒருத்தருக்கும் பேர் ஆக்கள் ஆ
இல்லை, முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருக்கேன் நான். இப்போ என்ன சொல்கிறது, இப்போ வந்தாக்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்கோம். இன்றைக்கு ஒன்றும் செய்யலை.
கொடுத்துருக்கோம்.
என்ன கூடிய பங்கு எல்லாம் முகாமில் இருந்து எழுப்பி போயிட்டு நான் எழுப்பிட்டு விதேச ஆகலால்.
ஆமாம்.
அப்போ எழுப்பிட்ட என்ன பண்ணுறபடியா இப்போ வந்தாக்களுக்கு கொடுத்துருக்குறோம்.
ஆ மற்ற ஆக்களுக்கு சாப்பாடு வந்து பிரச்சனை இல்லை.
பிரச்சனை பெரிய உதவி எங்களுக்கு. அதான் இப்போ மற்றாக்களுக்கு தேவை தான். இப்போ என்ன சொல்லுவாங்க, இப்போ மழை வந்த நாள்லேருந்து இது வரைக்கும் யாருமே வேலைக்கு போயில்லை.
ஓ அது சரி.
அன்றாடம் உழைச்சி வாழ்கிற ஆட்கள் தானே.
ஆமாம் உண்மைதானோ.
அப்போ இப்போ வந்து இது வரைக்கும் எங்களோட மக்களுக்கு எந்த ஒரு அந்த நிவாரண உதவி எதுவுமே அரசாங்கம் செய்யலை. அப்போ அப்படி இருக்கக்குள்ள உண்மையாக சாப்பாட்டுக்கு சரியான கஷ்டம்தான். இப்போ அப்படி இருக்க சாப்பாடு தந்த பெரிய விஷயம்.
உண்மைதான்.
வேறு யாரும் இருந்தால், வெளிநாட்டுக்காரர் இருந்தால் இந்த நிவாரண உதவிகள் ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் செய்யுங்க.
ஓ ஏதாவது சாமான்கள்
ஏன்னா முந்நூறு முந்நூற்றி எண்பது பேருக்கு வந்து இருபது பேருக்கு முப்பது பேருக்குன்னு சொல்லி கொடுத்தால் இங்கே வந்து பிரச்சனை தான் வரும்.
உண்மைதான்.
அதால் முந்நூற்றி எண்பது பேருக்கு கொடுக்கணும். நீங்கள் முடிஞ்ச இப்போ இருபது பேருக்கு தந்தாலும் அதை நாங்கள் எங்களோட நிர்வாகம் இருக்குது, நிர்வாகத்திட்ட ஒப்படைச்சா நாங்கள் அதை பஜ்ஜி போட்டு நாங்கள் என்ன செய்வோம், மக்களுக்கு பிரித்து கொடுப்போம்.
நிர்வாகம் இருக்கு பார்க்குற நீங்கள் இந்த அண்ணோட சொல்ல ஒன்று அவரான ஒரு தலைமை தாங்கி இதை செய்யணும்.
ஆ இந்த ஏரி கிராமத்தை தானே
ஆமாம்,
மேலே அது கூட உண்மை உங்களுக்கும் ஒரு பெரிய உதவி தான். உங்களுக்கு பார்த்து
சரி, நன்றி.
அண்ணாக்கு நன்றி
ஓகே
நன்றி.
சொல்லணும். உண்மையிலேயே எங்களுக்கு அது ஒரு இடம் தான் எல்லாரும் அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்த இந்த டைமில் வந்து
ஓகே welcome.
எல்லாருக்கும் அண்ணன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்களா இந்த நேரங்களில் என்ன?
கண்டிப்பாக ஆமாம், நன்றி.
சரி, அப்போ நாங்கள் நன்றி. என்ன சரி, ஓகே.
ஓகே.
இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நாங்கள் போன இடத்துல வந்து அந்த சாப்பாடை வந்து அவங்க எடுத்து கொடுக்கல அந்த மக்கள் நின்ற நிலைமை எல்லாரும் வந்து எப்படி எல்லாம் சாப்பாடு கேட்டாங்களே, எனக்கு ரெண்டு மூணு பார்சல் தாங்கோ அப்படின்னு கேட்க கேட்க அவங்களும் வந்து என்னென்றாலும் அதை ஒரு ஆளுக்கு கொண்டு தான் கொடுக்குறாங்களே என்ன.
சுக்கடவுல உண்மைதான் கொடுக்கலாம், உண்மைதான்.
எந்த கொண்டு வந்த சாப்பாடு நாங்கள் எத்தனை சாப்பாடு கொண்டு வந்தாங்க, அறுபத்தஞ்சு பார்சல் சாப்பாடு கொண்டு வந்தாங்க.
அறுபத்தஞ்சு பர்சன்ட்.
அதை வந்து பிரித்து கொடுக்கணுமென்ற ரீதியில் அவங்களும் வந்து அளவளவாக கொடுத்து கொண்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் அந்த நேரத்தில் பார்க்க வந்து நீங்கள் நம்மள நாங்கள்
ஸோ அப்போ உண்மையிலே ஒரு கோர சம்பவம்னான்னு சொல்ல. நான் அந்த சாப்பாடுக்கு வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நான் அந்த உணவை வாங்குறாங்கன்றக்கு கவலையாக இருந்தது.
நினைச்சு பார்க்க முடியாது. நம்முடைய நம்முடைய
அது வந்து என்ன சொல்கிற, ஒரு சாப்பாட்டுக்கு வந்து இவ்வளோத்துக்கு அடிபடுறாங்க. ஏன்னா வந்து ஒன்று தாங்க ரெண்டு தாங்க.
அதுதான்
அங்கே எனக்கு ஒரு புள்ளை இருக்குது, வீட்டில் ஒரு புள்ள.
அதுக்கு தானே இந்தல பாடு, என்ன இந்த சாப்பாட்டுக்கு தான் உண்மையிலே இந்தல பாடு சாப்பாடு.
உண்மையில நாங்கள் உழைக்கிறதே மேலே இந்த சாப்பாட்டுக்காக தான்.
ம்
ஆனால் அதுலேயும் ஒரு கஷ்டம் பண்ணிக்க சில இடங்களில் போகிற இடங்கள்ல மன நெகிழ வைக்குதானே உண்மையில
சரி.
என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த சாப்பாட்டு பகுதின்றது முக்கியமான விஷயம்.
சாப்பாட்டுக்கு.
அதில் வந்து யாருக்கு இல்லைன்றாலும் மனசு வந்து தாங்காது. ஏன்னா அவ்வளவு தூரம் கவலையாக இருக்குமே. என்ன
அதுதான்
அந்த வீடியோவில் பார்த்துக்க வந்து அந்த சாப்பாடு வந்து அவங்க வீட்டுக்கார பிள்ளைகளுக்காக கூட கொடுக்குறாங்க இல்லைண்ணா? ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு ஆள் ஒன்று ஒன்றா கொடுக்குறாங்க என்ன?
என்ன செய்யற, அந்த
எல்லாரையும் கவர் பண்ண தானே
ம்
எல்லாரையும் கவர் பண்ண ஒரு
வேணும்.
ம் அதான்.
ஃபேமிலியில் வந்து நாலு பேர் இருப்பாங்க, அஞ்சு பேர் இருப்பாங்க.
ஆ
அப்போ ஒரு ஆளுக்கு ரெண்டு கொடுக்குறாங்க, மூணு கொடுக்குறாங்க, அப்படி இப்படி என்ன செய்யற, அதை சமாளிக்கணுமெண்டாக்கா தானே என்ன.
மூண்டும் கொடுக்குறாங்களா? சமாளி
ம்
ம் அப்போ அந்த ரீதியில் நாங்கள் இந்த நாள் கொடுத்துட்டு வந்தாச்சு. என்ன கொடுத்து வந்தாச்சு.
கொடுத்துட்டு வந்தது உண்மைதான்.
மறுபடியும் அந்த அம்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு என்ன இந்த நேரங்களில் கொடுத்தாக்க நாங்கள் அவாவுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
நன்றி சொல்லுவோம்
என்ன வேறு என்ன நீங்கள் உங்களை அது மற்றீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஜஃப்னா வில்லேஜ் குக்கிங்லாம் அதை அந்த உதவியை வழங்கியிருந்தவா என்ன வழங்கியிருந்தவா.
கண்டிப்பாக. ஓ இந்த வீடியோ வந்து மாறி வருது
ஆனாலும் வந்து நாங்கள் அன்றைக்கி ஃபோன் எடுத்து எங்களுடைய கேமராவில் எடுத்தபடியாக அது அதனால ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எல்லாம் அனுப்பி செய்ய கஷ்டம் பண்ண முறையில் நாங்கள் இப்போ JSP WATCHING மூலமாக அதை போட போகிறோம்.
கஷ்டமாண்டாக்காண்டியாண்ணா.
என்ன
ம்
ம் அப்போ அக்கா பிரச்சனை இல்லை, எந்த சேனலில் வருமன்றதுன்ற விடனா அந்த வீடியோ நாங்கள் அவுட் ஆக்குனது சந்தோஷம் என்ன.
ம் ம் சரி, அப்போ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம் என்ன.
ம் ஓகே.
சரி, அப்போ இதுக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்டில் சொல்லுங்க. பாய்.